Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் சிவா, இன்னைக்கு எத்தனை நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம். நான் பொமரியன் ரெண்டு கொண்டு வந்தேங்க.
பொம்மேரியன் சூப்பரா இருக்குங்க. எத்தனை நாள் குட்டிங்க?
நல்லா இருக்குண்ணா. இது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. சரி, இது மினியேச்சரா எப்படிங்க?
தெளிவான பப்பிண்ணா. நார்மல் ஸ்பீட்ஸ்ண்ணா.
நார்மல் பப்பி தான். சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
நாலு ரூபா வரணும். நாலு ரூபா வரணும்.
நாலு ரூபா வருது. இன்னும் ரெண்டு குட்டி இருக்க மாட்டிருக்கு, அதையும் காட்டுறீங்களா? அது சேல்ஸ் ஆயிருச்சா?
அது டேஷ்ண்ணா. ஆ அது வாங்கிட்டாங்கண்ணா.
யார் வாங்கியிருக்கிறா?
இவங்க தாங்க.
நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாங்க.
Okay okay. எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
கவுண்டம்பாளையம் கோயில் ரோடு.
கவுண்டம்மா. இவர் வீடியோ இது பாட்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
வீடியோ பாத்தீங்களா? எப்படி ரேட் இது கம்மி பண்ணாரா?
ஆ கம்மி பண்ண.
போன் பண்ணாரா?
ஆ இல்லைங்கண்ணா, ஃபோன் பண்ணி
போன் போன் பண்ணி கேட்டு வந்தீங்க. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இந்த குட்டி இவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஓகே, இன்னொரு குட்டி இருக்க மாட்டேங்க, எடுங்க.
நல்லா வளர்த்தாங்க. ஆனா
மக்கள் வண்டிங்க. ஓகே, சூப்பரா இருக்குங்க. ரெண்டுமே அவ்வளவு அழகா இருக்கு. புசு புசு புசுன்னு இருக்கு. ஏன் இப்ப நிறைய பேர் வர்றாங்க இல்லைங்க, குட்டி வந்து தொட்டு பார்க்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் அது வேக்சின் போடாதப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
இருக்கு.
இருக்கு.
சூப்பர். எல்லாருமே தொடக்கூடாது.
ஆமாங்க.
ஆஹ் ஓகே. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தப்ப தொட்டி தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
அது காரணம் அவர் சொன்னாரு, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆ குட்டிக்கு வந்து எதிர்ப்பு சத்து கம்மியா இருக்குண்ணா, அதனால.
சரி, சூப்பர் சூப்பர், அற்புதமா சொன்னீங்க. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இது ரெண்டும் ஒரே ஒரே இதுதாண்ணா.
ஒரே பேட்ச் தான்.
ஆமாம்.
Okay okay. மேல ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேல் தான். ரெண்டுமே ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல். Female okay.
அண்ணா அதான் மேல் அஞ்சு ரூபா, ஃபீமேல் நாலு ரூபா வரும்ண்ணா.
அப்படிங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் டிஃபரெண்ட் தான் வருமா?
அது குவாலிட்டி பொறுத்து ரேட்ண்ணா. குவாலிட்டி பொறுத்து ரேட்டு வரணும்.
குவாலிட்டி பொறுத்து ரேட்டு வரும். ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. உண்மையாவே இது புஷ் கோட்டிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரியா?
ஆமாண்ணா, நல்ல புஷ் கோட் பார்ப்பீண்ணா.
சூப்பரா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. ஓகே ஓகே. அண்ணா இன்னொரு குட்டி இருக்க மாட்டேங்குது, அதை எடுத்து காட்டுறீங்களா?
அண்ணா அது டேஷ்.
எடுங்க எடுங்க. டேன்ஸ் தான் நம்மளுக்கு மூவிங்க. ஓ சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாக். எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆன குட்டி. ஓகே சூப்பரா. வேக்சின்லாம் அப்படியே நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேல போடணுங்க.
நாற்பத்தஞ்சு நாள்ல போடணும்.
எந்த மாதிரி வேக்சின் போடணுங்க இதுக்கு? அந்த நேம் சொன்னீங்கன்னா
அண்ணா அது டாக்டர் போனால் போட்டு விடுவாருங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க.
ஓகே, அவங்களே போட்டுருவாங்க. Super super. இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா நாலு ஐநூறு வரணும்.
நாலு ஐநூறு வருது. சரி, இது மேல ஃபீமேலுங்களா?
மேல்ண்ணா மேல்.
மேல். ஃபீமேல வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாங்களா?
ஆமாம், ஃபீமேல்
ஓகே. இன்னொரு குட்டி இருக்க மாதிரி இருக்கு. அப்போ இதோட பேஜுங்களா?
இல்லைண்ணா அது வேற.
அது வேறயா?
சூப்பரா. இது என்னங்க?
டேஷ்ண்ணா, dash brown colour.
Brown colour அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது நாலு ரூபா வரணும்.
நாலு ரூபா வருது. என்ன உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா இப்ப சந்தைக்கு வர்றீங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மி ஆகுதுன்னா மக்கள் இங்க வருவாங்க.
ஆமாங்க.
நீங்க இந்த ரேட் சொன்னீங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துருவீங்களா?
நான் கேட்டாங்கன்னா கன்ஃபார்ம் எடுக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி நன்றி. கேட்டாங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ரெகுலரா இந்த நம்பர் கொடுங்க அப்படின்னா இது கொடுப்பீங்க?
Six three eight two four one three five zero nine.
ஓ, இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தானுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
நான் வாட்ஸ்அப்பு எல்லா நம்பரும் எதானா கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே, உங்க நண்பர் வரல இன்னைக்கு?
ஒரு எல்லாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எந்த மாதிரி இப்ப கரண்ட்ல இருக்கு உங்ககிட்ட?
அண்ணா இப்போ டேஷ் மட்டும் தானே இருக்குது, டேஷ் பொமரியன் தானே இருக்குது.
இருக்கா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றி நன்றி. குட்டி நல்லா இருக்குங்களா? பார்த்து வாங்கினீங்களா? ஓகே ஓகே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் செரியன்.
செரியன். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
செரியன், பவானி.
பவானி. எங்க பவானினா இந்த பவானிங்களா இல்ல இந்த பவானி?
இல்ல, இந்த பவானி, நம்ம ஈரோடு பவானி.
ஈரோடு பவானி. ஓகே ஓகே. அண்ணா நீங்க ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க, மூணு இருக்குங்களா?
மூணு இருக்குங்கண்ணா.
ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு குட்டி பத்தி சொல்லுங்க.
ஆமா.
இது கோம்பைங்களா?
ஆ, கோம்பைங்க.
கிராஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்க, ஒரிஜினல் தானே.
பேரண்ட்ஸ் இல்லைங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
பேரண்ட்ஸ் பார்த்து நேர்லயே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே, எத்தனை நாள் குட்டிங்கண்ணா இது?
அது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி. ஓகே, நீங்க பெட் ஷாப் அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
கெனல் வச்சிருக்கேன்.
கெனல் வச்சிருக்கீங்க. உங்க உங்க கெனல் பேர் என்னங்க?
Cherries farm.
Terrace farm.
Cherries farm.
Okay, சூப்பர்ண்ணா கெனல் பேரு. ஆனா உங்க கெனல்ல எந்த மாதிரி நாயெல்லாம் இருக்குங்க?
ஃபுல்லா கோம்பை மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
கோம்பை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஒரு கோம்பைக்கு மட்டும்
அப்பா சூப்பர். நிறைய பேர் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. கோம்பையும் கூட ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரெகுலரா கிடைக்கும்.
ஓகே, இந்த கோம்பையை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கோம்பைங்கண்ணா.
ஆஹ்
பாத்தீங்கன்னா நகம் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளாக்கா இருக்கும், நல்ல மாஸ்க் இருக்கும், மவுத் வாயில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மாஸ்க் இருக்கும். அதாவது முதுக திருப்பி பாத்தீங்கன்னா நல்ல பிளாக் லைன் ஒண்ணு போகும் வால் வரைக்கும் பாத்தீங்கன்னா. இது நம்ம பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது உங்களுக்கு. மண் தரையில கட்டி வைக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். தோட்டக்காவல் வீட்டுக்காவல் தனியா இருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு கோம்பையை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்கண்ணா. சூப்பரா இருக்கும்.
அற்புதமா சொல்றீங்க. இது எத்தனை நாள் குட்டின்னு நீங்க சொல்லவே இல்லை.
ஆமா, முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி.
முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி. இதுக்கு வேக்சின் எல்லாம் போடணும்லங்க.
ஆமாங்க, வேக்சின் போடணும்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டு பிரீடு. ஏன்னா அந்த வெளிநாட்டு பிரீடுக்கு அதுக்கு வேற மாதிரி ஊசி, இதுக்கு வேற மாதிரி ஊசிங்களா?
ஆமாங்க. இல்ல, ரெண்டுத்துக்கும் ஒண்ணுதாங்க, ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா? எதை எத்தனை நாள்ல ஊசி போடுவீங்க?
ஆ, நாற்பது நாள்ல போட்டுக்கலாம்.
இதுக்கு பேப்பர்லாம் தயார் பண்ணி தர முடியுங்களா?
ஆ, பேப்பர்னாலும் ரெடி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தனியா அமௌண்ட் ஆகுங்களா?
இல்லைங்கண்ணா, பப்பியோட பிரைஸ் இப்போ வந்து ஆறரை சொல்லுங்கண்ணா.
ம், பத்து ரூபா வரும்.
பேப்பரோட வேணும்னா பத்து ரூபா வந்துடும்.
Okay okay. இது என்ன பிரைஸ் வருதுங்க இப்போ?
இது ஆறு ஐநூறு வருது.
ஆறு ஐநூறு வரும். ஏன்னா சந்தைக்கு வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் கம்மியா கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
கொடுக்கலாங்கண்ணா, கொடுக்கலாம். பே- பேரா பண்ணி கொடு, பேரா எடுத்தாங்கன்னா வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கொடுக்கலாம். ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா ரெகுலரா கிடைக்குன்னு இருக்கிறீங்க. இன்னொரு பப்பீஸ் இருக்கு, அதை எடுக்க முடியுமாண்ணா?
அது எடுக்கலாம்.
சூப்பர், செமையா இருக்குங்க. Okay okay. இந்த கோம்பை நீ நிறைய பேர் கொண்டு வந்தாலுமே கோம்பை இதுதாங்க கோம்பை அப்படின்னு சொல்ற மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது பதில் இருக்கா?
ஆமாங்க. அண்ணா, இதோட சைஸ் தானா. இதோட ஹெட் பாருங்க, நல்லா ஹாப்பி லெட்ல இருக்கும்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதோட இந்த பாருங்க, ஸ்கின் கோட்டை பாருங்க, நல்லா ஒட்டு ரோமமா வரும்.
ஆஹ்
ஒட்டு ரோமம்.
சரி சரி சரி.
டாகே பாத்தீங்கன்னா நல்லா பிராடா இருக்கும்.
ப்ராடா இருக்கும்.
ஃபேஸ் கட்
ஏன்னா மூக்கு கருப்பா இருந்தாவே போதும், அது கோம்பை அப்படின்றாங்க.
இல்ல அப்படி இல்லைங்க.
ஆஹ் அதைத்தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
ஆமா ஆமா, நான் டாகே பாத்தீங்கன்னா நல்லா ப்ராடா இருக்கும்.
சரி சரி, ஏன்னா இந்த கோம்பைக்கு நகம் பார்த்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்குங்க. நம்ம கிட்டே பாத்தீங்கன்னா இருபது நகம்ல இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
இருபது நகத்துல இருக்குது டாக். அது இருபத்தி ரெண்டு நகம்னாலும் உங்களுக்கு ரெண்டு மேல ஒரு ஃபீமேல், ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல்
கொண்டு வந்திருக்கீங்க, எவ்வளவு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கீங்க? ரெண்டு மேலும் ஒரு ஃபீமேல். ஓகே ஓகே ஓகே. உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் கிடைக்குங்களா?
கிடைக்குங்க.
நம்பர் சொல்லுங்க.
Nine three six three one two four zero eight two.
இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
ஆ தரேன்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் நம்ம வீடியோ என்னைக்கு. ஓகே, ரெகுலரா கிடைக்குமா? கோம்பை மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீட் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை கோம்பை மட்டும் தான் நான் பண்றேன், வெறும் கோம்பை.
கோம்பை மட்டும் தான். நிறைய பேர் கோம்பை எங்க கிடைக்கும், எங்க ஒரிஜினல் பிரீடு கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. நீங்க சொன்னது ஒரு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லாத்துக்குமே.
சரிங்க.
ஓகே, ஃபைனலா என்ன ரேட்டு தரலாம்?
நான் ஃபீமேல் ஒரு அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்னா, மேல் வந்து ஒரு ஆறு ரூபானா கொடுக்கலாம்.
ஆ, ஆறு ரூபானா கொடுத்துடலாம். ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி அண்ணா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. விக்னேஷ், கோயம்புத்தூர் சூலூருங்கண்ணா.
விக்னேஷ், கோயம்புத்தூர் சூலூர், அங்கிருந்து வந்திருக்கிறீங்க.
சூலூர். ஆமாங்க, அங்கிருந்து வந்திருக்கேங்கண்ணா.
ஏற்கனவே நம்ம வீடியோ ஏற்கனவே பேசியிருக்கிறீங்க.
வந்திருக்கேன். ஆமாங்க, Last time வந்திருக்கேங்க.
okay okay. இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறீங்களாண்ணா பீகிள் பப்பி ஒரிஜினலுங்களா?
பீகிள் பப்பி கொண்டு வந்திருக்கேங்கண்ணா. ஆமாங்க, ஒரிஜினலுங்கண்ணா.
நீங்க கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இங்க மக்கள் வர்றாங்க, ஒரிஜினல் வாங்கிட்டு போறாங்களா, அதுக்கு தான் நான் கேட்டேன். ஏன்னா நம்ம வீடியோல ஒரிஜினலா என்னங்க ஆஹ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
அண்ணா ஒரிஜினல் இருக்குதுங்க. மேல் ஃபீமேல் நம்ம கிட்டவே இருக்குது. மேல் ஃபீமேல் நம்ம கிட்டவே இருக்குது. பப்பி நேர்ல பார்த்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அண்ணா இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இந்த குட்டிங்க பீகிள், அதான் எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
ஆமாங்க, பீகிள் இருபத்தஞ்சு நாள் குட்டிங்கண்ணா.
ஓ, ரெண்டு ஒரே பேட்சுங்களா?
ஒரே வேக்சின். அஞ்சு பப்பி இருக்குதுங்கண்ணா.
இது மேலா ஃபீமேலுங்களா?
மேலும் இருக்கு, ஃபீமேலும் இருக்குங்கண்ணா.
ஃபீமேலுக்கு.
ஆமா அண்ணா, மேல் ஏழாயிரம் ரூபாய் சொல்லுவீங்க, ஃபீமேல் ஆறாயிரம் ரூபாய் சொல்லுவேங்க.
என்ன பிரைஸ் வருதுண்ணா? ஓ, அந்த ரேட் வருங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரி, இது எந்த மாதிரி இன்ஜெக்ஷன் எல்லாம் போடணும்?
அண்ணா இன்ஜெக்ஷன் பப்பி டிபி ஓடணும்னா ஃபார்முலா எல்லா டாகுக்கு போற மாதிரி வேக்சினேஷன் மட்டும்தாங்க.
மெயின்டெனன்ஸ் செலவுல எப்படிண்ணா?
நான் மெயின்டைன் ஃப்ரீ தாங்க, பெரிய மெயின்டைன்ல ஒண்ணு வராது.
ஆ,
இது வெஜிடேரியன் கொடுத்து வளர்த்துட்டு நம்ம ஹோம் பிரீடிங் வீட்டுல வச்சு வளர்த்துறோம்.
ஓகே ஓகே. பீகிள் ஹைட் வளராதுல்லங்க?
நல்லபடியா வளர்த்தலாம். ஆமாண்ணா, ஷார்ட் கூட இருக்குண்ணா, காதுல பெருசு.
சரி சரி, ஓகே ஓகே. அவர் ஒருத்தர் இதுன்னு வச்சிருப்பாங்களாங்க.
அண்ணா கன்னி ஒண்ணு இருக்குங்கண்ணா, கன்னி ஃபீமேலுங்க.
ஆ, ஓகே, சூப்பரா இருக்குண்ணா.
பால் கன்னி வெரைட்டில ஃபீமேல் பப்பிங்கண்ணா.
இப்ப நாட்டு நாய்ங்கும் போது நகம் பார்த்துல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணா ஒரு சிலர் பாக்குறாங்கன்னா ஒரு சிலர் பாக்குறது இல்லைங்க.
ஆ, வாங்குறது இல்ல.
இரு வேகமா நல்லா இருக்குங்கிறாங்க. ஒரு பதினெட்டு தான் நிறைய போடுது. அப்புறம் என்ன பண்றது?
சரி சரி சரி, ஓகே ஓகே. இது மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்கண்ணா.
எத்தனை நாள் கூட்டிங்கண்ணா?
அண்ணா அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாங்க அண்ணா.
உங்ககிட்ட எந்த மாதிரி பிரீட்லாம் கிடைக்குங்க?
ராஜாவிலையும் சிப்பி பாறை கன்னிங்க,
ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி.
கன்னி பீகிளுங்க.
அப்புறம் பீகிள் கொண்டு வந்திருக்கிறீங்க, லேபும் இருக்கு, புலிக்குட்டா.
பீகிளும் இருக்குது, லேப் இருக்குதுங்க, புள்ளிக்குட்டா இருக்குதுங்க. ஆமா, கிணல் இருக்குது, போய் பார்த்துட்டு
ஓகே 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 ஓகே. புலிக்குட்டால என்ன ரேட் போயிட்டு இருக்குண்ணா?
நான் புள்ளிக்குட்டால ஃபீமேல் பப்பி இருபது ரூபாய்க்கு, மேல் பப்பி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
Okay okay. Next time இங்க புலிக்குட்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் இங்க நீங்க ஃபார்ம் வேணா இப்ப நேர்ல விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். கொண்டு வர முடியாதுங்க அது, அதனால.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க,
ஏன்னா அங்க ஒன்று இருக்க மாட்டிருக்கு
அது ராஜபாளையம் ஃபீமேலுங்கண்ணா.
எங்கீங்க? ஓ,
அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
அறுபத்தஞ்சு நாள் ஆச்சா?
ஆமாங்க, வேக்சினேஷன் போட்டாச்சு, வேக்சினேஷன் போட்டாச்சுங்க.
அதுல வேக்சின்லாம் போட்டு போட்டீங்க. அது சேல்ஸுங்களா? அது என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, சரிங்கண்ணா. அண்ணா இது ஆறாயிரம் ரூபாய் சொல்லுதுங்கண்ணா.
ஆறாயிரம் ரூபாய் சொல்லிட்டீங்க.
ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் கம்மியா கொடுத்துடலாங்க.
ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க அண்ணா?
ஐநூறு ரூபாய் கம்மியா கொடுத்துடலாம்.
ஐநூறு ரூபா கம்மியா தர்றீங்க. ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல அண்ணா. நம்ம சேனலை பார்த்து உங்களுக்கு வரவேற்புலாம் கிடைக்குதாண்ணா?
நிறைய ரெசிபி இருக்குங்கண்ணா. போன டைம் இது கூட போட்ட பப்பி, ராஜபாளையம் போட்ட பப்பி, கண்டி போட்ட பப்பி எல்லாமே அஞ்சு பப்பி சேல் ஆயிருச்சு.
நிறைய சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிங்க.
மக்கள் வண்டி பார்த்தா நிறைய பேர் கூப்பிட்டாங்க, நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குதுங்க.
ஆ சரிண்ணா. நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு ஏதோ வாய்ப்பு கம்மி கம்மி பண்ண தர்றதுக்கு ம் இல்ல ரேட்டு கம்மி பண்ணி தரக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன்.
அண்ணா நேரா ஃபார்ம் வந்து விசிட் பண்றவங்களும் இருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் கேட்கறவங்களும் இருக்காங்க. ஆனா ஒரு ஐநூறு ரூபாய் கம்மியா கொடுத்துடலாம்னா அதோட பிரீ பண்றவங்களுக்கு அப்புறம் எவ்வளவு கேட்கலாம் அது கொடுத்துடலாம். நம்மளுக்கு நேட்டிவ் பிரீடு யார் எடுத்துட்டு போய் வளர்த்துறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் எப்பவுமே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரிண்ணா சரி. அப்படியா?
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
இல்ல.
சரி, உங்க அதிகமா உங்க நாட்டு நாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குங்கண்ணா இருக்குங்கண்ணா இருக்குங்க.
ஏன்னா நெக்ஸ்ட் போன டைம் பாத்தீங்கன்னா நாட்டு நாய் தான் கொண்டு வந்துருப்பீங்க.
ராஜபாளையம் கொடுத்துருந்து கண்ணி கொடுத்துருந்தேங்க.
இப்ப ராஜபாளையத்துல சின்ன பிரச்சனை இருக்கு தெரியுங்களா?
அதுல எல்லாமே சேல் ஆயிருச்சு. அதுல இருந்து ரெண்டு பப்பி மட்டும்தான் இருக்கு. காது கேட்காம போயிருக்கு, கண்ணு தெரியாம போயிருன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கே தெரியும், கண்ணு தெரியும். அது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம்
ஆமா, ஆனா இது எல்லாமே லேப் டெஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. நாம வித் ரெக்கார்டோட வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட.
நான் இதுக்கு மேல எதுவும் பேசலீங்க. ஏன்னா லேப் டெஸ்ட்
லேப் டெஸ்டோட நாங்க கொடுத்துடலாங்கண்ணா. வேணா அவங்க கூட எடுத்துக்கலாங்கண்ணா. அதுக்கான டெஸ்ட் அனுப்பி கொடுத்துடலாம், ரெடியா கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே, பேப்பர்லாம் தயார் பண்ணி தருவீங்களா? ஓகேண்ணா, ஓகே. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பரு அப்படி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா.
நான் விக்னேஷுங்க.
ஆ
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ஒரே நம்பர் தான் இருக்கு.
ம் ஒரே நம்பர் தானுங்களா? வாட்ஸ்அப் நம்பருங்களா?
வாட்ஸ்அப் நம்பர்.
ஏன்னா நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்பி அண்ணா மெசேஜ் போடுங்க.
அண்ணா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோங்கண்ணா நம்ம.
ஏன்னா மெயினே வந்து ரெஸ்பான்ஸ் தானே. அந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னாவே உங்க வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
Okay okay.
Okay நண்பருங்கண்ணா.
அவரு உங்க நண்பரா? உங்க பேருங்கண்ணா? Karthik. Okay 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 okay. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா, நன்றிங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்திருக்கா அப்படியே வேலன்.
மேலன்
ஏ ஆள் ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.
இல்ல இல்ல
போன வாரம் உங்க வீடியோ போட முடியல, நான் ஃபார்மேட் ஆயிடுச்சு, வீடியோ அழிச்சிருச்சு.
சரி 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 சரி.
இந்த வாரம் நான் நல்லா போடலாம். பாத்தீங்கன்னா ரெண்டு கோம்பைங்களா?
அஞ்சு கோம்பை இருக்குங்க.
அஞ்சு கோம்பைங்களா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரெட்டுமெண்ட்டுங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
எடுத்துக்கலாம்.
Okay okay. இது மேல ஃபீமேலுங்களா?
பண்ணைக்கு வேணா பண்ணிக்கலாம். இது ஃபீமேல், இது நாற்பது நாள் பப்பிங்க.
ஆ ஆ
இது ஃபீமேலுங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா முப்பது நாள் ஆச்சுங்க. தேர்ட்டி டேஸ் மேல். இது
ரொம்ப பாக்குறதுக்கு கலர் வேற மாதிரி இருக்குங்க.
வளர கலர் ஏறிக்குங்க.
கலர் ஏறிங்களா?
அதாவது எல்லாமே செவலா வருங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிளாக் சைடு வரும், வளர வளர கலர் ஏறுங்க.
ஆ ஆ கலர் வளர் கலர். ஆனா அந்த குட்டியை எடுங்க.
ஆமா, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
ஆ அதே எடுங்க.
இருபது நகை, இருபத்தோரு நகை இருக்கும். இது வந்து டுவெண்ட்டி ஒன் நைனுங்க.
ஆ
நார்மலா பதினெட்டு தான் வரும்.
ஆ
இருபத்தோரு நகை, இருபத்தி ரெண்டு நகை பப்பி இருக்கு. ஒரு ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி லைனேஜ்ல வந்திருக்கு பப்பி.
ஓகே ஓகே ஓகே. சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
நான் இது கரெக்டா இப்ப ஃபார்ட்டி டேஸ் ஆச்சுங்க.
ஃபார்ட்டி டேஸ், நாற்பது நாள் குட்டி.
நாற்பது நாள் பப்பிங்க.
இன்னும் அஞ்சு நாள்ல வேக்சின் போடணும்.
ஆமாங்க, ஆமா, அஞ்சு நாள் ஆக்ஷன் பண்ணிக்கலாம்.
வேக்சின் போட்டா ஆகணும்.
இப்ப டிவார்ம் பண்ணிக்குதுங்க. பூச்சி மருந்து கொடுத்துருக்கு, கால்சியம் விட்டமின்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
பப்பி பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா தான் இருக்குது. ரெட்டை குறுக்குங்க.
ஹெவியா இருக்கு, நல்லா கொழு கொழுன்னு வரும்.
ஆமாங்க, நல்லா ரெட்டை குறுக்குங்க. நல்லா ஆப்பிள் ஹெட்டு.
இதுதாங்க பாக்குறதுக்கு மூஞ்சி வேணா அப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
தம்பி அப்படி போய் தம்பி.
இதுல இன்னொரு பப்பி காமிக்கிறேன் பாருங்க.
ஆ ம் ம்
இது இருபத்தி ரெண்டு நகை கோம்பையில.
சரி,
இது ரொம்ப ரேருங்க.
ரேரு. ஆ கோம்பையில இப்போ நம்ம நாட்டு நாயை பார்த்தீங்கன்னா நகம் பார்த்தா வாங்குறாங்களா?
நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. நம்மகிட்டே ஒருத்தர் கேட்டுருக்காங்க. ஆமாங்க, இல்ல இந்த மாதிரி கேட்பாங்க.
ஒருத்தர் சொன்னார் இப்ப நகம் பார்த்துல வாங்குறாங்க அப்படின்னு.
ஆமாங்க, வாங்குறேன் வாங்க.
உங்ககிட்ட எப்படி வாங்குறாங்களா?
ஆமாங்க, நிறைய கேட்பாங்க.
நகம் பார்த்து வாங்கிட்டு இருக்காங்களா?
இருபத்தி ரெண்டாயிரம் நம்ம மட்டும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கிடைக்கவே இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்பதான் வந்திருக்கு நம்ம லைனேஜ்ல.
இன்னைக்கு பூரா நாலுமே கோம்பை கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஒரு பத்து வருஷம். ஆமாங்க, அஞ்சு பப்பி கொண்டு வந்துருக்குறேங்க.
அஞ்சு பப்பியா? எடுத்து காட்டுங்க, இன்னொன்னு எடுங்க.
ஆமா, இங்க
ரெண்டு குட்டியுமே எடுங்க. குட்டியில அவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் அங்க லைனா குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் ரெகுலரா கோம்பை கொண்டு வர்றாரு. டவுட் இருந்தா அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சரி அண்ணா, இதெல்லாம் எல்லாம் ஒரே பேட்சுங்களா?
இது ரெண்டும் ஒரே பேட்சுங்களா. இது பாத்தீங்கன்னா இருபது நகைங்க.
ஆ இருபது நகம்.
மேலு டுவெண்ட்டி நைன் மேல் பப்பிங்க. இது ரெண்டுமே ஒரே நாற்பது நாள் பப்பி, ஒரே அம்மா அப்பா பிறந்தது தான்.
ஆ நாற்பது நாள் பப்பி. Okay okay.
இது பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நகைங்க.
ஆ
இது நிறைய பேர் கேட்பாங்க, அவங்க தொலாவிட்டு இருப்பாங்க.
சரி, நம்ம வீடியோ பாக்குறாங்களா?
தேவைப்படுறவங்க கண்டிப்பா.
உங்களுக்கு ஃபோன் நம்பர்லாம் வருதா இல்லையா?
என்னங்க?
நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு கால் பண்றாங்களா?
ஆ வருது வருது. இந்த வாரம் அண்ணா இது இருபத்தி ரெண்டு நகை வந்து ஏழு ரூபா வருங்கண்ணா.
ஓகே, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க அதை சொல்லுங்க. ஆ ஆ
இது ஆறு ரூபாங்க. அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஒரு ஐநூறு ரூபா முன்ன பின்ன கொடுத்துக்கலாம். ஆண் ஆண் குட்டி.
ஐநூறுரூவா முன்ன பண்ண.
ஆமாங்க, ஃபீமேல் அஞ்சு ரூபாய்க்கு தரேங்க.
சரி சரி, எடுங்க. அந்த ரெண்டு குட்டி கொஞ்சம் கருப்பா இருக்குதுலாங்க, அதானுங்க.
இது ஃபீமேல.
ஆமா ஆமா. இது வந்து கரம்பு நேரம்னு சொல்லுவாங்க. இது வளரும் போது பார்த்தீங்கன்னா செவலை ஏறிக்குங்க.
ஆ ஓ, வளர வளர அப்படியே ஓகேண்ணா, ஓகே.
பால் அப்படியே கலர் கலர் சேஞ்ச் ஆகும். ஃபுல்லா செவலையா ஏறிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, இதை ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாண்ணா?
நான் இது ஃபீமேல் அஞ்சு ரூபான்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். பெண் குட்டி, பெண் குட்டிங்க.
ஆ ஓகே.
ஆண் குட்டி இது அஞ்சு ஐநூறுக்கு இது அஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
இப்போ இந்த குட்டியை பார்த்துட்டு பேரண்ட்ஸ் காட்டுவீங்களா?
ஆ வேணா வந்து பாருங்க, இருக்குண்ணா.
மேட்டிங் வீடியோ ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? இருக்கா? பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். ஏன்னா டவுட்ஸ் தான், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
பார்த்துங்க வாங்கிக்கலாம். பண்ணைக்கு இல்ல, பண்ணைக்கு வரணும்னா வந்து பார்த்துட்டு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணை வச்சிருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே. எந்த ஏரியால இருக்கிறீங்க?
திருப்ப நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்க அங்கே இருக்கலாம்.
அங்கேரி வளையம். ஓகே, உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா பண்ணை இருக்குங்க.
அப்படியா?
பெட் ஷாப்பே நம்ம நாலு பெட் ஷாப் வச்சிருந்தோம். இப்ப பெட் ஷாப்ல இல்ல, ஃபார்ம் மட்டும் தான்.
உங்க பெட் ஷாப்ல என்ன மாதிரி எல்லாம் இருக்குங்க?
நம்ம ராஜபாளையம் கோம்பை சிப்பி பாருங்க, கன்னி ஃபாரின் பிரீட்ஸ் வேணா அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ம்
லேபு ராட்டு சப்பாடு வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிக்கலாம். Okay okay.
ராஜபாளையமே நம்மகிட்ட ஏழு நாய் இருக்கு, கோம்பையில பதினாறு நாய் இருக்கு.
அப்படியா?
இப்ப இன்னொரு பக்கம் செட்டு போட்டுக்குதுங்க. அங்க மட்டும் கோம்பைக்கு மட்டும் தனியாக ஒரு இடத்துல ஃபார்ம் போடுது.
ம்
இன்னொரு
சரி, நான் இதை ஃபைனல் ரேட் சொல்லுங்க.
நான் இது ஃபீமேல்னா அஞ்சு ரூபாண்ணா, நாலாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ அப்படிங்களா?
இது முப்பது நாள் பப்பிங்க.
ஆ
இது பயந்துருச்சு.
சரிங்க, உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
அண்ணா வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க.
ஆ ஆ okay okay.
Double nine double four six four zero five zero six கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். வேற நம்பர் இருக்கா?
இது ஒரே நம்பர் தான்.
ஒரே நம்பர் தானா?
இருபது வருஷம் ஒரே நம்பர் தான்.
ஒரே நம்பர் தான். Okay okay. அவரு உங்க நண்பரா? அப்படியா?
ஆமாங்க, அவர் நண்பர் தான்.
அவரு டீம் லேப் அந்த மாதிரிலாம் குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு.
அவர் லேபு கோம்பையில கொண்டு வந்திருக்காரு. ஆமாங்க,
ஓகே ஓகே. சேல்ஸ் ஆயிருக்க மாட்டிருக்கு இன்னைக்கு. அவர்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்களா?
இல்ல பாத்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவரு ஐயா ஒருத்தர் நின்று இருக்காரு, அவருங்க வாங்கியிருப்பாரு இருக்கு.
அவர் வாங்கியிருப்பாரு.
ஓகே, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் குமாருங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
காளிவளத்துலேருந்து வர்றேங்க.
காளிபாளையம். அது எங்க இருக்கீங்க?
காளிவளம் திருப்பூர் சிக்கனா காலேஜ் ரோடுங்க.
Okay okay. பார்த்தா போலீஸ்கார் மாதிரி இருக்கிறீங்க. சரி, இந்த நாய் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. என்ன இப்படி இருக்குது?
இது கோம்பையிலே ஹைபிரிடுங்க, புளிச்சாரை.
கோம்பையிலே ஹைபிரிடு புளிச்சார.
ஹைபிரிட் புளிச்சாரை. ஆமாங்க. லென்த் எல்லாம் எவ்வளவு இருக்குது பாருங்க. வால் பாருங்க, இந்த லென்த் இருக்குது.
Okay okay okay. Super super super. இது எத்தனை நாள் குட்டினா?
எழுபது நாளுங்க.
எழுபது நாள் குட்டி. மேலா ஃபீமேலுங்களா?
ஒரு வேக்சின் வேக்சின் போட்டுருக்குறான்.
ஆ
ஒரு வேக்சின் போட்டுருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமா.
ஏன் ஏன் என்னாச்சுங்க?
ஒட்டி இல்ல, ஒட்டி இல்லைங்க.
Okay okay.
உடனே பாருங்க.
சரி சரி. எழுபது நாள் குட்டிங்கிறீங்க. இது சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
எதுங்க?
இது ஐயா வச்சிருந்தாரு.
இல்ல இல்ல கொடுக்கலைங்க. ஐயா கேட்டாரு, அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாரு, ஆறு ரூபாய்க்கு கேட்டாரு, கொடுக்கல.
ஆ சரி சரி.
வேக்சின் போட்டுருக்கு, ஏழு ரூபாயில இருந்து கொடுப்போம்.
வேற குட்டி ஏதோ கொண்டு வந்திருப்பீங்களா? அதெல்லாம் காட்டுறீங்களா?
கொடுத்துட்டு கோம்பையில கொடுத்துட்டு லேபு தான் இருக்குதுங்க.
கொடுத்துட்டீங்களா? இது லேபா? இது இது என்னங்க இங்க ஒன்று இருக்குது?
அது வந்து கோம்பையில் வாய்க்கறி புள்ளாவே ஒரு குட்டிங்க. ஏதோ ஒரு குட்டி அப்படி விழுகும்.
அப்படிங்களா? அப்படியே விழுந்துருவோம். Okay okay okay. உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி ஆறு பத்துங்க அறுபத்தஞ்சு சைபர் ஒண்ணுங்க ஐம்பத்தாறு.
ஆ ஓகே, இந்த நம்பர் தான், ஒரே நம்பர் தானுங்க. ஓகே ஓகே. இது ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
எண்பத்தாறு பத்து எண்பத்தாறு பத்து அறுபத்தஞ்சு சைபர் ஒண்ணு ஐம்பத்தாறுங்க.
ஆ
லேப் இருக்குது, கோம்பை இருக்குது, குட்டிங்க கிரேடல் இருக்குதுங்க, செப்பரேட் இருக்குதுங்க, பொம்பரை இருக்குது.
ஆ
என்ன ஃபோன் பண்ணுங்க இந்த நம்பர்.
ஓகே ஓகே. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். என்ன கேட்க எங்க கிட்ட நீங்க சொன்ன நாய்க்குட்டி பூராமே உங்ககிட்ட விற்பனைக்கு இருக்கு.
ஆமாங்க, எல்லா குட்டியும் என் நம்பர் தாங்க.
ஓகே ஓகே ஓகே. உங்க நம்பர் இதுதானுங்க. ஏன்னா பார்த்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, அதுக்கு தான் கேட்டேங்க.
சரி, கூப்பிடுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் உங்க பேர் நோ டைம் சொல்லிடுறேன்.
குமாருங்க.
குமார். Okay okay.
அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேரு எங்க இருந்து வர்றீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க. அண்ணா பேர் ஜஸ்டின், அவினாசிலேருந்து வரேங்க.
அவனாசில இருந்து வர்றீங்க. ஓ, ரெகுலரா வர்றவர் தான் நீங்க.
ஆ ரெகுலராக வரோம்.
ஒரு ரெண்டு வாரமா ஊர்ல வரல.
ஆமாங்க.
ஓகே, இந்த வாரம் என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
இந்த வாரம் கோம்பை இருக்குங்க.
கோம்பை சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது நாற்பத்தி ரெண்டு நாளான குட்டிங்க.
எனக்கு இன்னும் டவுட் இருக்கு, இந்த வாய் கருப்பாவே இருந்தாவே கோம்பைன்றாங்க, அதுக்கு ஏதாவது சிம்பிள் சொல்றீங்களா?
ஆ வாய் கருப்பு, அப்புறம் வால்ல கருப்பு இருக்குங்க. வால்ல கருப்பு வரும், அப்புறம் நல்லா உடம்பு வருங்க.
உடம்பு நல்லா கொழு கொழுன்னு வருங்களா?
ஆ ஆ கொழு கொழுன்னு உடம்பு வருங்க.
என்ன செயின்லாம் போட்டுட்டு இருப்பீங்களா இருக்கு?
அது சும்மா போட்டு.
மேலா ஃபீமேலுங்களா?
இது மேலுங்க.
மேல். என்ன ரேட் வருதுங்க?
ஆனா மூணு ஐநூறு வருங்க.
மூணு ஐநூறு வருது. என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மியா கொடுக்கலாம்.
ஐநூறு ரூபா கம்மி பண்ணி தருவீங்க. ரேட்லாம் கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ ரெண்டு பேரும் கேட்டாங்க.
ஆ, ஏன்னா உங்ககிட்ட ஃபிக்ஸ் ரேட்டா இருக்குது, கொஞ்ச நாளா நானே பாத்துட்டு இருக்கிறேன்.
அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போனாங்க. ஆ
கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிரும்ல.
ஆ அனுசரிச்சு கேட்கறவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா நாய்க்குட்டி தரமா இருக்கு இல்லைங்க, அதனால
சூப்பர். ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்களை கான்டாக்ட் பண்ற number ஆ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
nine eight four three three nine three two double எயிட்டுங்க. ஆ கண்டிப்பா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே நன்றி.
பாத்தீங்கன்னா கோம்பை அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குன்னத்தூர் வாங்க, அதிக அளவுல வாங்கிக்கலாம். நிறைய பேர் நாய்க்குட்டிகள் இந்த லைன்ல பாருங்க, எல்லாருமே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, அந்த சைடு நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. நம்ம வாங்க அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கக்கா.
வணக்கங்க. தேனுங்க, தேனு, தேன்மொழி, தேன்மொழி.
பேரு தேன். நீங்க தேனுன்னு சொன்னீங்க, தேன்மொழி ஒரு அற்புதமான பேரு.
ஆ ஆ
அக்கா நீங்க கையில கொண்டு வந்திருக்கிறீங்களா? இது என்ன நாய்க்குட்டிங்க?
ஆமாங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டா இல்ல?
ஜெர்மன் செப்பேடு, அம்மா ஹஸ்கிங்க, கிராஸுங்க.
ஓ, கிராஸ் அஸ்கி.
ஆமாங்க. ஆ
ஓகே ஓகே, இது கிராஸ் நாய்க்குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
மூணு ரூபாய்ங்க.
மூவாயிரம் ரூபாய் வருது. ரேட்டு பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆமாங்க. ஆ வாங்கிக்கலாங்க.
பாத்து எப்படி கிராஸ் ஆச்சு?
எ- எங்க வீட்டுல இருக்குதுங்க.
ஓ, ரெண்டுமே இருக்கனால கிராஸ் ஆயிருச்சு.
ஆ ஆமா ஆமாங்க ஆமா.
ஓகே ஓகே. என்ன ஒரு குட்டி மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஓ ரெண்டு கொண்டு வந்து ஒன்று கொடுத்துட்டேங்க.
இப்ப கொடுத்தீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
மூணு ரூபான்னு கொடுத்துட்டேங்க.
நீங்க என்ன ரேட் சொன்னீங்க?
மூணு ரூபா தான் சொன்னாங்க, வாங்கிட்டு போயிட்டேன்.
மூணு ரூபாய் சொன்னா மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகே. உங்க பேர் சொன்னீங்க தேன்மொழி. உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தாறு ஜீரோ ஒண்ணுங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தாறு ஜீரோ ஒண்ணு.
ம் ஆதியூருங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கம்மா? ஆதியூர், இங்க பக்கம் தான், குன்னத்தூர்ல.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இது குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்கும், திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வீடியோ நம்ம முழுமையா நம்ம போட்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் எவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் இந்த சந்தை யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவே விடைபெறுவது உங்கள் காமாட்சி செந்தில்.